தம்பி மணிகண்டன் பேச்சு ஏற்கனவே நான் கேட்டுட்டேன். ஆளெல்லாம் அசத்திடுறாரு, உண்டு இல்லைன்னு பண்றாரு. ஆ, அவர் தான் பொன்னியின் செல்வன்ல வந்தியத்தேவனா வந்திருக்காரு. ஆ, பெரிய பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்காரு. ஆனா அமரர் கல்கி எழுதிய பாத்திரங்களை எல்லாம் எந்தெந்த பாத்திரம் எப்படி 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 எப்படின்னு சொல்லி சுருக்கமாக குறிப்பு கொடுக்குறாரு. அது ஒரு நினைவில் வச்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாத்திரங்களை இப்படி இந்த பக்கத்தில் போடுவாங்க. இது அப்படி இல்லை, இது இந்த ஃபேமிலி ட்ரீன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி குடும்ப மரம், அது மாதிரி அவர் ஒரு போட்டு வச்சிருக்காரு. ரொம்ப அருமையான வேலை பார்த்துருக்காரு. அந்த மென்பொருள் பொறியாளர்கள்னாலே கொஞ்சம் புத்தி வேலை பார்க்கும்ல. எங்கள் புத்தி அப்படி வேலை பார்க்காது. எங்கள் புத்தி அப்படியே பார்த்து அப்படியே பார்த்துட்டு நல்லா தான் எழுதியிருக்காரு, பரவாயில்ல அப்படின்னு இவர் அதை என்ன மாதிரி சொல்லியிருக்காருன்னு பார்த்துடலாம். அது
என் பிரதர் இன் லா ஃபோன் பண்ணும் போதெல்லாம் convey my love to my sister அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுவாரு. அட பாவி, ஏழு வருஷமா என் லவ் ஏன் எப்படி கன்வே பண்றதுன்னு தெரியாம நான் முடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப இதுல இவரு லவ் வேற கன்வே பண்ணுமா? சித்ரா சொன்ன மாதிரி இங்க அமெரிக்கால எங்களுக்கு எல்லாம் இருக்குங்க, ஆனா அனுபவிக்க விட மாட்டாங்க. டென்னிஸ் கோர்ட் இருக்கு, விளையாட போக விட மாட்டாங்க. Sixty four inch L E D T V இருக்கு, நமக்கு பிடிச்ச கேம் பார்க்க விட மாட்டாங்க. டிஎஸ்எல்ஆர் கேமரா இருக்கு, ஆனா லென்ஸ் வாங்க விட மாட்டாங்க. பீச் வாலிபால் கோர்ட் இருக்கு, ஆனா நிம்மதியா வேடிக்கை கூட பார்க்க விட மாட்டாங்க. இங்க கிளப் இருக்கு, பார் இருக்குன்னு தான் பேரு, ஆனா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே கிளப் சாம்ஸ் கிளப். ஆமா, தெரிஞ்ச ஒரே பாரு சீரியல் பாரு. நாங்களே இப்படி இருக்கோம். ஆனா இவங்கெல்லாம் கேர்ள்ஸ் நைட் அவுட் போலாம், ஜாலியா இருக்கலாம். இதே நாங்க பண்ணிட்டோம்னா கொலை குத்தம் செஞ்சவங்களோட மோசமா பாக்குறது. இப்படியெல்லாம் பண்ணா நாங்க கவுச் பொட்டேட்டோவா இல்லாம என்னங்க பண்ண முடியும்? இவங்கெல்லாம் அமெரிக்காவுக்கு வந்த புதுசுல ரொம்ப அப்பாவியா இருப்பாங்க. ஆமா, இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு நம்ம நினைப்போம். அவங்க அவங்க வீட்டுக்கு போன் பண்ணணும்னா கூட பர்மிஷன் கேட்டுட்டு தான் பண்ணுவாங்க. நானும் ரொம்ப நல்லவன்னு நம்பி பர்மிஷன் கொடுத்தேன். ஆமா,
இப்ப நீங்க கேட்க வேண்டியிருக்கோ.
இப்ப நம்ம வரோமா போறோமா இருக்கோமா இல்லையா ஒண்ணும் தெரியாது. அவங்க பாட்டுக்கு போன் பேசிட்டு இருப்பாங்க. நம்ம எதா கேட்டா ம் ம் அது ஒரு நிமிஷமா இல்ல உதைப்பான்னு அர்த்தமா இன்னைக்கு வரைக்கும் தெரியல. இந்த வானேஜ் கண்டுபிடிச்சவன் மட்டும் அவனே என் கையில கிடைச்சா முடிஞ்சுதான்.
நம்ம இந்த ஊருக்கு வந்த புதுசுல கார் ஓட்ட கத்துக்கும் போது இன்ஸ்ட்ரக்டர் கிட்ட நல்லா திட்டு வாங்கணும். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒய்ஃப்க்கு கார் ஓட்ட சொல்லி தரும் போதும் நம்ம தான் ஒய்ஃப் கிட்ட திட்டு வாங்கணும். இப்படி சொகுசா இந்த ஊர்ல கார் ஓட்ட கத்துக்கிட்டு இப்ப பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இப்படி ஓட்டுங்க, அப்ப என்னத்த ஓட்டுறீங்க, நம்ம நிலைமை அப்படி இருக்கு. லெஃப்ட் திரும்பும்பாங்க, நம்ம லெஃப்ட் திரும்புவோம். No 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 other left, அது ரைட்டு அப்படின்னு சொன்னா அவங்க சொல்றதா ரைட்டுன்னு ஒரே புடிய புடிச்சிட்டு இருப்பாங்க.
ஏங்க உங்க நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருக்கு.
ஐயோ நல்லா சொன்னீங்க நடுவர் அவர்களே.
ஆ.
சித்ரா ஸ்பீடிங் டிக்கெட் பத்தி சொன்னாங்க. நாங்க ஸ்பீடிங் டிக்கெட் வாங்கிட்டா போச்சு, ஒரு வாரத்துக்கு அவங்க போதைக்கு நாங்க தான் ஊறுகா திட்டி தீத்துடுவாங்க. அதுவே அவங்க ஸ்பீடிங் டிக்கெட் வாங்கிட்டா அது காப்போட தப்பு, காப்ப திட்டி தீத்துடுவாங்க. இவ்வளவு பேசுறாங்களே, என்னைக்காவது காருக்கு ஆயில் சேஞ்சுக்கு எடுத்துட்டு போயிருப்பாங்களா? அவ்வளவு கூட வேண்டாங்க, அவங்க கார்ல கேஸ் கம்மின்னு வைங்க, எங்க காரை தூக்கிட்டு ஓடிடுறது. அப்புறம் சித்ரா சொன்ன மாதிரி இங்க அவங்களுக்கு புரளி பேச யாரும் இல்லையா? கரெக்ட் தான். இங்க அவங்களுக்கு மாமியார் சண்டை கிடையாது, நாத்தனார் சண்டை எதுவுமே கிடையாது, ஜாலியா இருக்காங்க. ஆனா அவங்களால சண்டை போடாம இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அதான் நாங்க இருக்கோமே, ஈனா வேணா சேர்த்து வச்சு சண்டை போடுறது. யாரு சண்டை போட்டாலும் நாங்க ஆண்கள் தான் சமாதானப்படுத்தணும். நடுவர் அவர்களே, உங்க ஊர்ல எல்லாம் பத்து ரூபாய்க்கு மல்லிப்பூ வாங்கி சமாதானப்படுத்திடலாம்.
ஆமா.
இங்க ஐபோன் ஃபைவ் எஸ் அதுவும் கோல்டு கலர் வாங்கி கொடுத்துதான் நாங்க சமாதானப்படுத்த வேண்டியிருக்கு.
ஓ ஆ.
அப்புறம் முறுக்கிட்டு இருப்பாங்க, எதுக்குன்னே சொல்ல மாட்டாங்க. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், இந்த முதல் மரியாதை படத்துல வர மாதிரி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். நம்ம இதுக்கா அதுக்கா எதுக்கான்னு தெரியாம காலேஜ்ல திருட்டு தம் அடிச்சது, பக்கத்து பிகருக்கு கொலுசு வாங்கி கொடுத்தது வரைக்கும் உளறி கொட்டிடுவோம். அதை புடிச்சுக்கிட்டு திருப்பி சண்டை போடுவாங்க.
ஆ. ஓ, அப்படிலாம் சில ரகசியங்களை வெளியே வச்சுருவீங்களோ?
எங்களுக்கெல்லாம் நோபல் பீஸ் பிரைஸே கொடுக்கலாம் நடுவர் அவர்களே. அப்புறம் இந்தியால வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போடுறது யார் வேலை? பெண்கள் வேலை. அதுக்கு ஈக்குவலா இங்க என்ன இருக்கு? ஸ்னோ கிளீன் பண்ணோம் டிரைவேல, அது ஆண்கள் வேலை. லான் மோ பண்ணணும், அது ஆண்கள் வேலை. இந்த கிச்சன்ல குழா ரிப்பேர்ல இருந்து டாய்லெட் லீக்க பிக்ஸ் பண்ற வரைக்கும் ஆண்கள் வேலை. இப்படி எல்லா வேலையும் நாங்க செய்யறோம். இவ்வளவு ஏங்க, குழந்தைக்கு டயப்பர் மாத்துறது இந்த ஊர்ல ஆண்கள் வேலை. என் ஃப்ரெண்ட்ஸை கேட்டு பாருங்க, நான்லாம் டயப்பர் சேஞ்சிங் மிஷின் அப்படிம்பாங்க. ஏன் தூங்க வைக்கிறது குழந்தைய, அதுவும் ஆண்கள் வேலை. என் பையன் ரெண்டு வயசு பையன், என் கீழே டப்புன்னு தூங்கிடுவான்.
தாலாட்டு பாடுவீங்களா?
ஏன் அதுக்குதான் பயம், எங்க நான் பாட்டு பாடிடுவானோன்னு பயந்து டப்புன்னு தூங்கிடுவான்.
இவ்வளோ வேலை செய்யறோம் நாங்க, அவங்க ஒரு ரசத்தை வச்சுட்டு அத பத்து நிமிஷத்துல வச்சிடுவாங்க. அதை இருபது நிமிஷம் போட்டோ எடுத்து முப்பது நிமிஷம் அதுக்கு கேப்ஷன் யோசிச்சு ஒரு மணி நேரம் ஃபேஸ்புக்ல ஸ்டேட்டஸ் அப்டேட் போடுவாங்க. நாங்க தப்பி தவறி ஃபேஸ்புக்ல ஏதோ ஒரு பொண்ணு போட்டோவுக்கு லைக் கொடுத்துட்டா முடிஞ்சுது. நீங்க எதுக்கு அந்த பொண்ணு போட்டோக்கு லைக் கொடுத்தீங்க, நான் போட்ட போட்டோக்கு எதுக்கு லைக் கொடுக்கல? இவங்க எல்லாம் ஆபீஸ்ல லீவ் போட்டுட்டு ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. நாங்க லீவை கேன்சல் பண்ணிட்டு ஆபீஸ் போனாதான் கொஞ்சமாவது ரிலாக்ஸ் ஆகும். அதுவும் நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீங்க லாண்ட்ரியை போட்டு வச்சு முடிச்சிடுங்க, அப்படியே டிஷ் வாஷரையும் முடிச்சிடுங்க, முடிஞ்சா மாயர்ஸ்லயே ஷாப்பிங் பண்ணிடுங்க. நமக்கே டவுட் ஆயிடும், அது ஒர்க் ஃப்ரம் ஹோமா இல்ல ஒர்க் ஃபார் ஹோமான்னு கன்ஃபியூஸ் ஆகி போயிடும். இந்த மாயர்ஸ்ன்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நான் மாயர்ஸ்ல ஷாப் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்க மறதி மன்னாராச்சே போன் பேசிட்டு பை ஹனி அப்படின்னு வச்சுட்டாங்க. நான் ஒரு பாட்டில் ஹனியை வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டேன். வீட்டுக்கு போனா எதுக்கு ஹனி வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. அப்புறம் தான் இந்த மரமண்டிக்கு புரிஞ்சுது, அவங்க என்ன ஹனின்னு கூப்பிட்டாங்களாமா. ஆக இந்த ஊருக்கு வரும்போது நல்லா தான் இருக்காங்க, வாங்க போங்க ஏங்க நல்லா கூப்பிடுறாங்க. அப்புறம் இந்த ஊருக்காரங்களை பார்த்துட்டு ஹனி சனின்னு இந்த மணியை படுத்துற பாடு இருக்கே, ரொம்ப டார்ச்சர் நடுவர் அவர்களே. அப்புறம் இவங்க எல்லாம் ரொம்ப பாவப்பட்டு ஹெச் ஃபோர் விசால வந்தாங்களாம். யார்கிட்டங்க கதை சொல்றீங்க? சிந்திச்சு பாருங்க, சினிமால கூட அமெரிக்க மாப்பிள்ளைகளை மதிக்கிறது கிடையாது. கிளைமேக்ஸ்ல ஆப்பு வச்சிருவாங்க, கரெக்டா இல்லையா? அங்க பெண்கள்லாம் லவ்னா லவ், மண்ணெண்ண ஸ்டவ்னு லவ் பண்ணிட்டு அவனுக்கு டிமி டிமிக்கி கொடுத்துட்டு அமெரிக்க மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு வந்துருவாங்க. அவன் டாஸ்மாக்ல மூணு மாசம் மருந்து வாங்கி குடிச்சு சரியாயிடுவான். நாங்க வாழ்நாள் பூரா படுற பாடு இருக்கே. இந்தியால நாலஞ்சு சம்சாரம் வச்சிருக்கவன் தான் சந்தோஷமா இருக்கான். இங்க நாங்க ஒண்ணு வச்சுக்கிட்டு படுற பாடோ. ஐயோ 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 ஐயோ.
ஏங்க இந்தியாவில் நாலஞ்சுன்னு சொல்லாதீங்க, அது அரசியல்வாதிக்கு தாங்க செய்யறாங்க. என்னங்க நீங்க இப்ப நாங்க வந்துட்டோம்ங்க இந்தியாவிலிருந்து.
யாரா இருந்தாலும் நாங்க கிளாஸ் எடுத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம். ஆமா, இங்க பெண்கள் இருக்காங்க இல்லைங்க, நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா பிடிக்காது, ம் கட் பண்ணி விட்டுடுவாங்க. இப்ப நடுவர் அவர்களே, எங்களுக்கு யார் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? என் ஒய்ஃபோட ஃப்ரெண்ட்ஸோட ஹஸ்பண்ட்ஸ் தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ, பெண்கள்னால வைக்க முடியாது போட்டோ.
போட்டோக்கு லைக் கொடுத்ததுக்கே பெரும்பாடு. இப்ப தீபாவளி பார்ட்டி அது இதுன்னா அவங்க எல்லாம் ஜாலியா குச்சி குச்சின்னு பேசிக்கிட்டு கேட்க பிக்கன்னு நல்லா சிரிச்சிட்டு இருப்பாங்க. நாங்க ஒய்ஃபோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப ஃபார்முலா நல்லா இருக்கீங்களா அப்புறம் அப்புறம் அப்படின்னு வாயில அப்புறம் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருப்போம். இதுல இவங்க சொல்றாங்க நவராத்திரிக்கு இவங்க வந்து ஷாம்பர்க்ல இருந்து நேப்பர்லாம் கூட்டிட்டு போறாங்க. நாங்க அது என்னைக்குமே குறை சொல்லலைங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் கிளம்புறாங்க. அப்புறம் போன் வரும், கும்பலா போவாங்க. நாங்க வந்து இன்னைக்கு ப்ளூ சாரி பார்ப்பாங்க, ரெட் கலர்ல இருக்கும். டக்குன்னு இன்னும் ஒரு மணி நேரம், இப்படி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போயிட்டு பத்து நிமிஷத்துல திரும்பி வந்துருவாங்க. இதெல்லாம் நாங்க வேண்டாம்னு சொல்றோம். அப்புறம் சித்ரா முடிக்கும் போது சொன்னாங்க, நான் சீரியஸ் எல்லாம் ஒரு பாயிண்ட் சொல்றேன்னு. நாங்க சீரியஸ் எல்லாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா பெண்கள் அழுதா அது டிராஜடி, ஆண்கள் நாங்க அழுதா அது காமெடி. நான் இந்த இந்த டாபிக் வந்து அனௌன்ஸ் பண்ண உடனே எங்களுக்கு கண்ணா பின்னாடி இமெயில்ஸ், நான் பேசலனாலும் பரவாயில்ல இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க கண்டிப்பா சொல்லணும். நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் அந்த பாயிண்ட்ஸ் தான். என் மனைவி ரொம்ப நல்லவங்க நல்லவங்க நல்லவங்க. இதுவே நம்ம சாலமன் பாப்பையா ஐயா அவர்கள் ஸ்டைல்ல சொல்லணும்னா, தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை, இதற்கு இலக்கணமாக வாழ்பவள் என் மனைவி.
நீங்க பழிச்சுக்கிடுவீங்க மணிகண்டன், நீங்க பழிச்சுக்கிடுவீங்க.
இப்படிதான் நாங்க காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதாவது உப்பில்லா பண்டம் குப்பையிலே, இது பழமொழி. உப்பில்லா பண்டம் தொப்பையிலே, இது அமெரிக்க மொழி. ஏற்கனவே உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு கிடைக்குது, அதுவும் காணாம போயிடும். அதுக்குதான் இதெல்லாம் கொஞ்சம் அட்டாச்மெண்ட் கொடுத்துக்கிறோம் நாங்க. அப்புறம் நாங்கெல்லாம் வந்து பாலாஜி பவன் ஆக்கிட்டோமா இந்த இடத்தையே கோயில வந்து. எங்க நான் தான் சொன்னேனே, ஒரு ரசம் பத்து நிமிஷத்துல பண்ணிட்டு ரெண்டு மணி நேரம் ஃபேஸ்புக்ல ஸ்டேட்டஸ் அப்டேட் போட்டா மனுஷனுக்கு பசிக்காதாங்க. கோயிலு குளம்னு நாங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் குற்றம் சொல்லிட்டு இருக்காதீங்க. கடைசியா ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லிட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நெல்சன் மண்டேலா ஒரு தியாக செம்மல், தன்மான மனிதர், பொறுமையின் சிகரம். இருபத்தி ஏழு ஆண்டுகள் அந்த ஆப்பிரிக்கா சூட்டிலே கடுமையான இருந்தார். அவரே விடுதலையாகி வெளியில வந்த ரெண்டே மாசத்துல மனைவி கிட்ட இருந்து விடுதலை வேணும்னு கேட்டாரு. நெல்சன் மண்டே மண்டேலாவின் கதியே இதுவென்றால் மணிகண்டனின் கதி அதோ கதி. வாய்ப்புக்கு நன்றி.
என்ன மணிகண்டன் நல்லா பேசியிருக்காரு, எனக்கு எங்க விளங்கல. என் மனைவி ரொம்ப நல்லவ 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 நாரு, அது உண்மையா அல்லது அவருக்கு விடுதலை கிடைச்சிருச்சு, மண்டேலாவுக்கு விடுதலை கிடைச்சிருச்சு, எங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்றாருன்னா இந்த விடுதலையைத்தான் அவர் கேட்கிறாரா இல்ல அவர் நல்லவா நல்லவான்னு அழுகிறாரா? எது உண்மைன்னு எனக்கு விளங்கலை. நல்லா கடுமையா பேசுறாருங்க. அவர் அடுக்கிற அடுக்க பாருங்களேன். நாங்க அழுதா அது காமெடியா போயிருது, நீங்க அழுதா டிராஜடி ஆயிருது. என்ன கொடுமை இது! இப்படி ஒரு நிலைமை இருந்தா என்ன ஆகுங்க? பெண்களுக்கு இவங்க என்னென்ன உதவி செய்கிறார், ஒவ்வொரு காரியத்தையும் அவர் செய்கிற விஷயங்கள்லாம் அடுக்கிறார். விடமாட்டாங்க, அதுக்கு விட மாட்டாங்க, இதுக்கு விட மாட்டாங்க, அதுக்கு விட மாட்டாங்க, விட மாட்டாங்கல்லையே விடாதபடி ஒரு அடுக்கு அடுக்கிறார் முதல்ல. அப்புறம் திட்டு வாங்குறது. இங்க வந்துமா இந்த திட்டம் வாங்குறதுக்கு இவ்வளவு தொலைவா வரணும், இது அங்கேயே வாங்கியிருக்கலாம்ல. ரொம்ப பரிதாபமாக இருக்கு. ரொம்ப பாடுதான் பட வேண்டியிருக்கு. ஆண்களுடைய நிலைமையை பார்க்க போனா ரொம்ப பரிதாபம்.